ரூம்ல முத்தழகு இருக்காங்க. அப்போ பூமி வந்து பேசுறாரு. என்ன முத்தழகு இன்னும் சாப்பிடவே இல்லையா? டைமுக்கு நீங்க ஏன் சாப்பிட மாட்டீங்க? கரெக்டாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க இப்பதான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன டைமுக்கு சாப்பிடணும்னா சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. இங்கேயே நீங்க உங்களை சரியா பாத்துக்க மாட்டீங்க, இன்னும் உங்க அம்மா வீட்டுக்கு போனீங்கன்னா என்ன ஆவீங்க? கண்டிப்பா கவன கவனிச்சிக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்றாரு. நீங்க வளகாப்பு முடிஞ்சோடனே அம்மா வீட்டுக்கு போக வேண்டாம், இங்கேயே இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்றாரு. அதுக்கு முத்தழகு, என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? வளகாப்பு முடிஞ்சதுமே எல்லாருமே அம்மா வீட்டுக்கு தான் போவாங்க, நானும் அங்கே தானங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்றாங்க. இல்லைன்னா அப்பா ரொம்ப வருத்தப்படுவாரு, நாம ரொம்ப வசதி இல்லாதவங்க அப்படிலாம் அவர் யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு அப்படின்னு முத்தழகு சொல்றாங்க. அதை கேட்டோடய பூமி சொல்றாரு, சரி உங்க சித்தியை இங்க வர வச்சு பாத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க பேசுறீங்க? அப்பனா எங்க வயல் இதெல்லாம் யார் பார்த்துப்பா? பத்து ஆடு ரெண்டு கோழி இதெல்லாம் இருக்கு, கொண்டு வந்து இங்க தோட்டத்துல கட்டிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்றாங்க. என் மேல உங்களுக்கு பாசம் இருக்குன்னு தெரியும், அதுக்காக இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேக்குறாங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, நான் வந்து அஞ்சலியை டிவோர்ஸ் பண்றதுக்கு நான் லாயர்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க தான் ஏதோ ஸ்டே ஆர்டர் ஏதோ வாங்கியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்றாங்க. அது வந்துட்டு கல்யாணத்தை ரத்து பண்றதுக்காக, இது அப்படி கிடையாதுங்க, இது வந்து டிவோர்ஸ் பண்றதுக்காக அப்படின்னு சொல்றாரு. சரிங்க ஏதோ ஒண்ணு நடந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்றாங்க. கண்டிப்பா நீ என்னோட குழந்தை இந்த உலகத்துக்கு வரத்துக்கு முன்னாடியே ஒரு நல்ல அப்பாவா நான் நடந்துப்பேன், அதுக்காக எவ்வளவு பணம் கேட்டாலும் நான் கண்டிப்பா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்றாரு. அதை கேட்டோடனே முத்தழகு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அஞ்சலியோட அம்மா யோசிக்கிறாங்க, இதான் கரெக்டான நேரம், இந்த விஷத்தை இந்த சாப்பாட்டுல கலந்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கலந்து வச்சுட்டாங்க. அப்போ ஸ்டெப்ஸ் ஏறி வராரு சூசன். வந்தோடனே என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. அப்படியே பயப்படுறாங்க, ஐயோ நம்ம பண்ணதை பார்த்துட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கேட்கறாரு, என்கிட்ட தண்ணி கொண்டு வர சொன்னீங்க, மறந்து ரூம்குள்ள போறீங்க, உங்களுக்கு ஞாபக மறதிக்கு அதிகமா இருக்கு, நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா, வல்லாரக்கீரைல அதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. இதுக்கா இவ்வளோ பேசுன அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியோட அம்மா சொல்றாங்க. ஆமா வேற என்ன பேசுவாங்க, சரி அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. சாப்பாடை சூசன் எடுத்துக்கிட்டு உள்ள போறாரு. போன உடனே இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கறாரு. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்கறாங்க. இது என்னது தெரியுமா, மாங்காய் சாதம், மாங்காய் மாங்காலேயே நிறைய ரைஸ் பண்ணியிருக்காங்க, இது எல்லாமே பெரியம்மா கிட்ட சொல்லி நான் தான் பண்ண சொன்ன முத்தழகு அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்றாரு. ஐயோ சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டோன்னே எல்லாத்தையுமே பாக்குறாங்க. முத்தழகு உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ இதெல்லாம் இப்ப சாப்பிடுங்க, மறுபடியும் பண்ணா சாப்பிடும்போது சேர்த்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து பூமி கிளம்பிட்டாரு. சாப்பாடுலாம் சூப்பரா இருக்கு, என்னவோ தெரியல நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்றாங்க. உங்களுக்கு பிடிக்கும் தான் பெரியம்மா மாங்காயிலே எல்லாமே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா மாங்காய்னாலே ஒரு மாதிரி வாய்க்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு அந்த சாப்பாடுலாம் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகுறாங்க. அப்ப அங்க இருந்து பாண்டி பாக்குறாங்க. என்னது இது, இவ தட்டு ஃபுல்லா சாப்பாடு, அதுவும் ஒரே மாங்காய் சாதமா கொண்டு போறா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வராங்க. என்னது அது தட்டுல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதுவா எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன நீ மட்டுமா மாசமா இருக்கா, அஞ்சலி கூட தான் மாசமா இருக்கா, உனக்கு மட்டும் எல்லாமே நல்லா கவனிக்கிறாங்க, கொடு அந்த சாப்பாடை கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வராங்க. அப்ப அப்படியே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க அஞ்சலியோட அம்மா. நல்ல வேளை எல்லா சாப்பாடும் முத்தழகு சாப்பிட்டுருவான்னு யோசிச்சா இங்க என்ன வேற மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ள ஓடுறாங்க. முத்தழகு ஃபீல் பண்றாங்க, என்னது இது சாப்பாட்டை வாங்கிட்டு போயிட்டாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு தானே சாப்பிடலாம்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு யோசிக்கிறாங்க. சரி பரவாயில்ல, அஞ்சலி சாப்பிட்டா என்ன நான் சாப்பிட்டானே எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றாங்க. கீழே பூமி ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காரு.
எனக்கு வளகாப்பு எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். அது மட்டும் இல்லை, அதுக்கு தேவையான அட்வான்ஸ் எல்லாமே நான் போய் பே பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமி போறாரு. சரிப்பா, நல்லபடியாக போய் பண்ணிட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு பெரியம்மா சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா பூமி போறாரு. முத்தழகு அப்படியே யோசிக்கிறாங்க.